நான் எளிமையாக சொல்லிடுறேன். இப்போது கச்சத்தீவு கொடுத்துட்டோம், நம்ம ஏமாந்து கொடுத்துட்டோம்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கலாம். அதை பற்றி தான் பேச போகிறோம். ஏமாந்து கொடுத்துட்டோம்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கலாம். இப்போது ஆர்மி அமைச்சு பிடிக்க முடியுமா?
அது இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆகும் சார்.
முடியுமா?
முடியாது, முடியாது.
சாத்தியமா? சரி, இப்போ என்ன பண்ண போகிறீங்க? இப்போ எதுக்கு ஆரம்பிக்கிறீங்க இப்போ? சரி,
அதிகபட்சமாக வந்து கோரிக்கை வைக்கலாம். அந்த மாதிரி வந்து அந்த பகுதியில் எங்கள் மீனவர்கள் வந்தால் கைது செய்யாதீங்க அப்படின்னு சொல்லலாம்.
இது நம்ம பண்ண முடியும். இவ்வளோ பெரிய நாடு, தவுளுண்டு ஐலாண்ட், அது நம்ம பண்ண முடியும்.
ம்.
ஆனால் இதை வந்து மோடி வந்து என்ன சொல்கிறாருன்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மோடி தான் இந்த ஆரம்பிக்கிறாரு. முப்பத்தொன்று மார்ச் அன்னைக்கு இந்த எலெக்ஷனை ஒட்டி போடுறாரு, கச்சத்தீவை இந்தியா தாரை வார்த்து விட்டது அப்படின்னு முப்பத்தொன்று மார்ச் அன்னைக்கு தான் முதல் முதல்ல போடுறாரு.
ம். ம். ம்.
New facts reveal how Congress callously gave away Katchatheevu அப்படின்னா, அதாவது கச்சத்தீவு எப்படி தாரை வார்க்கப்பட்டது அப்படின்ட்டு ஒரு புதிய தகவல்கள் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. லியோ, உனக்கு தெரியும், மோடி தானே பத்து வருஷமாக பிரைம் மினிஸ்டரு.
ஆமாம்.
பத்
இரண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் இந்த விஷயம் தொடர்பாக ம்.
இப்போ சொல்கிறேன் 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 அதுக்கு வரேன் நான். இவர் தானே பிரைம் மினிஸ்டரு.
ஆமாம்.
புதிய தகவல் வந்திருக்குன்னா பத்து ஆண்டுகளாக உங்களிடம் இல்லாத புதிய தகவல் எப்படி திடீரென்று வரும்? சுவிட்சர்லாந்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்களா? இல்லை ஆஸ்திரேலியாவிலேருந்து எங்களுக்கு இந்த மாதிரி தகவல் வேணும்ன்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி லெட்டர் அட்ரஸ் பண்ணி மார்ச் மாதம் வந்து சார் நீங்கள் கேட்ட லெட்டரை பத்து வருஷம் கழிச்சு கொடுக்குறோம், நீங்கள் கேட்ட டீட்டெயில் என்ன கொடுக்குறாங்களா?
இல்லை, அப்போ இது ஏற்கனவே தெரிஞ்ச ஒன்றா இருக்கும்.
ஆ அப்புறம் ஒன்று ஏப்ரல் அன்னைக்கு ரெண்டாவது ட்வீட்டு போடுறாரு மோடி, திமுக தமிழர்களுக்கு துரோகம் செய்து விட்டது, அவர்கள் முகமூடி கிழித்தெறியப்பட்டு விட்டது, காங்கிரசும் திமுகவும் கூட்டணி சேர்ந்து கொண்டு கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டார்கள்னு சொல்றாரு. ஓகேவா? இரண்டாயிரத்தி பதினைந்தில் மோடி அவர்கள் இலங்கை செல்கிறார். இலங்கை சென்ற அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் எம்இலேருந்தோ பிஎம் பதினஞ்சு மேன் ம் மார்ச் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா போயிட்டு அங்கே பேசுகிறாரு.
ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு ஆ
நாங்கள் மீனவர் விவகாரங்களை விவாதித்தோம். இரண்டு தரப்பிலும் பல்வேறு மனித உயிர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விவகாரம் தான் இந்த மீனவர்கள் விவகாரம். இந்த பல்வேறு மீனவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விவகாரம் என்பதால் இரு நாடுகளும் அந்த மனிதாபிமானத்தோடு இந்த விஷயத்தை அணுகி ஒரு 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 நீண்ட ஒரு ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷன், ஒரு நீண்ட காலத்துக்கு ஒரு தீர்வை காண வேண்டும், நீண்ட கால தீர்வை, நிரந்தரமான தீர்வை காண வேண்டும்.
ம்.
இந்தியா மற்றும் இலங்கையைச் சேர்ந்த மீனவர் சங்கங்கள் சந்தித்து ஒரு இரு தரப்புக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும். இரு தரப்பு அரசுகளும் இதை செய்யும்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச்சில் இலங்கைக்கு போயிட்டு அங்கே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இதை இப்போ பண்ணுறாரு. இப்போ தெரியுதா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இப்போ ஒரு சொல்கிறாரு புதிய தகவல்னு. ஏன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த புதிய தகவல் தெரியலையா உங்களுக்கு?
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிரதமர் மோடி அவர்கள் போயிட்டு வந்திருக்காரு, இது தொடர்பாக பேசியிருக்காரு. அதோட ஃபாலோ அப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
ஆ இருக்குது. அதை ஃபாலோ அப் இந்த விஷயம் எப்படி, இது எப்படி ஆகும்?
ஆகாது.
ஆ இல்லையா? சொல்கிறேன். இது ரொம்ப வசதியாக இன்னைக்கு நல்லா நீங்கள் கவனித்து பார்த்து இந்த இஷ்யூ ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆஹ் திமுகவும், அதான் மோடியோட ரெண்டாவது ட்வீட்லேயே தெரியுதுல்ல, திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து ஆஹ் திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து இந்தியாவின் ஒரு பகுதியை ஆஹ் இலங்கைக்கு தாரை வார்த்து விட்டார்கள்.
காங்கிரஸும் சேர்ந்து தாரை வார்த்து விட்டார்கள்.